Suhas Aanmeega Maiyam சார்பாக ஆன்மீக வகுப்புகள் எடுக்கப்படுகின்றது. உங்கள் குழந்தையை வகுப்பில் சேர்க்க ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்து பதிவு செய்து கொள்ளவும். Maha Sankatahara Chathurthi 2024 வரலாறு, சிறப்புகள், வழிபடும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
அங்கிங்கெனாதபடி எங்கும் வியாபித்திருக்கும் ஓம் எனும் ஓங்கார வடிவமாக விளங்குபவர் ஸ்ரீ விநாயக பெருமான். யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவாக அமைந்தவர் ஸ்ரீ விநாயக பெருமான். மிகவும் எளிமையான கடவுள் கணபதி. வேண்டுவோருக்கு வேண்டியவையெல்லாம் அருளக்கூடியவர். வேதங்கள் போற்றும் வேழ முகத்தோன், அனைவருக்கும் அருள்பாலிக்கும் ஆனை முகத்தோன். ஸ்ரீ விநாயகரே முழுமுதல் கடவுள் என்று கொண்டு வழிபாடு செய்வது கணாபத்தியம் எனும் வழிபாட்டு முறையாகும். கஜமுகனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்ற விநாயக பெருமான் சதுர்த்தி அன்று அவதரித்தார். மேலும் விநாயகர் பல திருவிளையாடல்களை செய்து சிறப்பு பெற்றுள்ளார். காக்கை வடிவம் கொண்டு அகத்தியரின் கமண்டலத்தில் இருந்து காவிரி நதியை கவிழ்த்து பெருகி ஓட செய்தார். விபீஷ்ணர் இலங்கைக்கு எடுத்து சென்ற ரங்கநாதர் சிலையை தடுக்கும் விதத்தில் பாலகன் வடிவில் வந்து லீலைகள் புரிந்து சிலையை ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டை செய்தார். முருகன் வள்ளியை மணம் புரிவதற்கு யானை வடிவில் சென்று உதவி செய்தார். அனலாசுரன், சிந்தூரன் ஆகிய அசுரர்களை விநாயகர் விஸ்வரூபம் எடுத்து அழித்தார். வியாசர் சொல்ல மகாபாரதத்தை எழுதினார் என்று பல பல சிறப்புகளை பெற்றுள்ளார். விநாயகருக்கு பல்வேறு வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சங்கடம் என்றால் துன்பம் என்று பொருள். ஹர என்றால் நீக்குவது. நம் துன்பங்களையெல்லாம் நீக்கக்கூடிய விரதம் என்பதால் சங்கடஹர சதுர்த்தி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது நாள் தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி ஆகும். அதிலும் குறிப்பாக ஆவணி மாதம் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி விரதமாகும். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் சங்கடங்கள் நீங்கும். குறிப்பாக ஆவணி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி, அதாவது மகா சங்கடஹர சதுர்த்தியில் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் 12 மாதங்களும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்த பலன் பெறலாம். சங்கடஹர சதுர்த்தி தோன்றிய புராண கதை. ஒரு நாள் விநாயகர் கைலாயத்தில் நடனமாடிக் கொண்டிருந்த போது அங்கே சந்திர பகவான் வந்தார்.
விநாயகரின் தோற்றத்தை கண்டு சிரித்தார். தன்னை பார்த்து சந்திரன் சிரிப்பதை பார்த்த விநாயகர் அவரின் அழகு மற்றும் கலைகள் அனைத்தும் கலையிழந்து போகுமாறு சாபமிட்டார். இதனால் மனம் வருந்திய சந்திரன் அதற்கு பரிகாரமாகவும் தன்னுடைய தவறை நீக்கவும் சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகரின் அருளை பெற்றார். அப்பொழுது விநாயகர் சந்திரனிடம், இன்று முதல் சுக்லபக்ஷ சதுர்த்திகளில் உன்னை பார்ப்பவர்களுக்கு பாவம் சம்பவிக்கும். அதை போக்கிக் கொள்ள சதுர்த்தி விரதமிருந்து பூஜித்தால் அவர்களுக்கு தோஷங்கள் நீங்கும் என்று வரமளித்தார். இவ்வாறு தோன்றியது சங்கடஹர சதுர்த்தி விரத முறையாகும். மகா சங்கடஹர சதுர்த்தி இந்த வருடம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6:15 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:48 மணிக்கு முடிவடைகிறது. விரதம் மற்றும் வழிபடும் முறை. விநாயக பெருமானை வேண்டி விரதமிருக்க உகந்த நாள் இந்த சங்கடஹர சதுர்த்தி. இது மிகவும் எளிமையான விரத முறையாகும். விரத முறை உங்கள் உடல் நலத்திற்கு ஏற்றவாறு அன்றைய தினம் நீங்கள் விரதமாக இருக்கலாம். உணவேதும் சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை என்றால் பால், பழம் எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. பொதுவாக விரதம் இருக்கும் நாளில் செய்வது போல காலை எழுந்து வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து விநாயகர் சிலை வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் சிலைக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், பன்னீர், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம். படம் வைத்து பூஜை செய்பவர்கள் படத்தை துடைத்து பொட்டு வைத்து விநாயகருக்கு உகந்த அருகம்புல் மற்றும் வாசனை மலர்கள் சாற்றி பூஜை செய்யலாம். சிலையோ படமோ இல்லை என்றாலும் பரவாயில்லை, பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ சாணமோ மஞ்சளோ தூய மனதுடன் எடுத்து பிடித்து வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கினால் அதில் பிள்ளையார் ஆவாகனமாகி அருள் பாலிப்பார் என்பது நம்பிக்கை. நெய்வேத்தியமாக சுண்டல், கொழுக்கட்டை செய்து வைக்கலாம். மேலும் பால், கற்கண்டு, உலர்ந்த திராட்சை பழங்கள் வைக்கலாம். விளக்கேற்றி பிறகு அருகம்புல் கொண்டு விநாயகரின் அர்ச்சனை சொல்லி பூஜை செய்யலாம். விநாயகரின் அர்ச்சனை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் உங்களுக்கு தெரிந்த விநாயகர் பாடல்களை பாடலாம். விநாயகர் காயத்ரி மந்திரமான ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். பொருள்: பரம்பொருளான கணபதியை வணங்குவோம், வக்ரதுண்டனை தியானம் செய்வோம். தந்தினாகிய அவன் நம்மை அனைத்து செயல்களிலும் உடனிருந்து வெற்றி பெற செய்வார் என்பது பொருளாகும். பிறகு பூஜையின் முடிவில் வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். வீட்டில் பூஜையெல்லாம் நிறைவு செய்துவிட்டு மாலையில் விநாயகர் கோவிலில் நடக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தரலாம். கோவிலில் விளக்கேற்றி விட்டு கோவிலை 11 முறை வலம் வர வேண்டும். பிறகு பூஜைகள் நிறைவடைந்ததும் வீட்டிற்கு வந்து உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். பலன்கள்: விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள், தோஷங்களை போக்கக்கூடியவர். எனவே இந்த விரதத்தை கடைபிடித்தால் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். நோய்கள் குணமடைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் பல துன்பங்கள் தொடர்ந்து அனுபவிக்கிறீர்கள் என்றால் அந்த துன்பத்தையெல்லாம் போக்கி நிலையான சந்தோஷத்தை அருளக்கூடியவர் விநாயகர். திருமணத்திற்கு காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மிக சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், குடும்பத்தில் சுபிக்ஷம், தடைகளின்றி எல்லா காரியங்களிலும் வெற்றி என பலவிதமான நன்மைகளை அடைய இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் நன்மையளிக்கும். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத நாட்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட மிக சிறந்த இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விரதமிருந்து விநாயகப் பெருமானை வழிபட்டால் சங்கடங்களை தீர்த்து சுபிக்ஷமான வாழ்வருள்வார். எனவே முறையே நாமும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெறுவோம்.
சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.